மாணவர்களே காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம எட்டாம் கிளாஸில் சயின்ஸில் ப பத்தொம்போதாவது பாடம் விலங்குகளின் இயக்கம். பக்கம் வந்து இரநூத்தி இருபத்தி ஒம்பது. இந்த பக்கத்தை எடுத்துக்கோங்க, இரநூத்தி இருபத்தி ஒம்பது, பத்தொம்போதாவது பாடம், அலகு பத்தொம்போது, விலங்குகளின் இயக்கம். இந்த பாடத்தில் நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோன்னா, வெவ்வேறு விலங்குகளினுடைய இயக்கத்தை பற்றி அறிந்து கொள்கிறோம். இயக்கத்துக்கும் இடம்பெயர்வதற்கும் வேறுபாடை இப்போ படிக்க போகிறோம். இயக்கத்தின் வகைகளை வேறுபடுத்துதல். இந்த மூணும் இன்னைக்கு பாடம் படி படிக்க போகிறோம். இன்னைக்கு இந்த சரி இயக்க அந்த ரெண்டு இதுவும் பார்க்க போகிறோம். வெவ்வேறு விலங்குகளின் இயக்கம் பற்றி அறிந்து கொள்ளுதல், இயக்கம் மற்றும் இடம்பெயர்தலை வேறுபடுத்துதல். இப்போ ஃபர்ஸ்ட்டு அறிமுகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம உடல்ல பல இயக்கங்கள் நடைபெறுது. சில நேரம் நம்ம அமைதியாக உட்காந்துருப்போம், சில நேரம் எழும்புவோம், சில நேரம் நடப்போம், சில நேரம் அப்படியே உட்காந்துருந்தா கண்ணை கண்ணை அப்படியே சிமிட்டுவோம். இப்படி ஏதாவது ஒரு வேலை நம்ம உடம்புல நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த விலங்குகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து செல்லுது. உதாரணமா பசு வந்து நடப்பதற்கு தன் கால்களை பயன்படுத்துது. பாம்பு வந்து சறுக்கியோ அல்லது ஊர்ந்தோ செல்லுது. பறவைகள் வந்து பறந்து போகுது. மீன்கள் வந்து துடுப்பை பயன்படுத்தி நீந்துது. மனிதன் நடப்பதற்கு கால்களை பயன்படுத்துறான். அவ்வாறு நடத்தல், ஊர்ந்து செல்லுதல், பறத்தல், பற பறந்து போறது, நீந்துதல் போன்றவை விலங்கு விலங்கினங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து இடம் பெயர்ந்து போகுது. இந்த இயக்கம் தான் எவ்வாறு நடைபெறுது அப்படிங்கிறத இந்த பாடத்துல நம்ம படிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இயக்கம். இயக்கம்னா என்ன, இடம்பெயர்தல்னா என்னன்னு பார்ப்போம். இயக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இயக்கம் மற்றும் இடம்பெயர்தல் அது வந்து ஒன்று போல இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ள வேறுபாடுகள் உண்டு. சரி, இயக்கம்னா என்ன அதை எழுதி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இயக்கமானதுன்னு இருக்கு, அந்த இடத்துல எழுதிக்கோ. இயக்கம் என்றால் என்ன? இயக்கமானது உடலில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதிகளால் உயிரினங்கள் தங்களது இடம் அல் அல்லது நிலையை மாறும் செயல். இதுக்கு பேர் தான் இயக்கம்னு பேர். திரும்ப சொல்றேன், கவனமா கவனிச்சுக்கோ. இயக்கம் என்றால் என்ன, அதுல என்றால் என்னன்னு போட்டுக்கோங்க. இயக்கமானது உடலின் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதிகளால் உயிரினங்கள் தங்களது இடம் அல்லது நிலையை மாற்றும் செயல். அதாவது ஒரு ஒரு ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதிகள் பகுதிகளால் உயிரினங்கள் தங்களது இடமோ அல்லது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இதுக்கோ அல்லது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கோ மாறுறதுக்கு பேர் தான் இயக்கம்னு பேர். ஒரு உயிரினத்தின் உடலில் வெவ்வேறு பகுதிகளுக்கு ரத்தம் எடுத்து செல்லுது. இப்போ நம்ம சோறை சாப்பிட்றோம், சோறா வந்து எல்லா பகுதிக்கும் போகாது, அது ரத்தமாக மாற்றப்பட்டு எல்லா இடத்துக்கும் வேதி வினைகளுக்கு உட்பட்டு அந்த ரத்தமானது, அந்த சோறு வந்து என்னதான் மாறுது, ரத்தமாக மாறி எல்லா இடத்துக்கும் எடுத்துருது. இதுதான் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதிகளால் உயிரினங்கள் உயிரினங்கள் தங்களது இடம் அல்லது நிலை. சோறுங்கிறது என்னதான் மாறுது, முக்கியமான பொருட்களாக மாற்றப்படுது, ஒவ்வொரு கூறுகளாக மாற்றப்படுது. சோறு உணவுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான புரதம்னா என்னது? அமினோ ஆசிடாக மாறுது. அது மாதிரி ஒவ்வொன்றா அந்த சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு சாப்பாடும் ஃபேட்டி ஃபேட்டுனா ஃபேட்டி ஆசிடும் கிளிசராலாகவும் மாறி என்ன செய்யுது? வெவ்வேறு உடலில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் வெவ்வேறு பகுதிகளுக்கு எடுத்து செல்லப்படுது. அதுக்கு பேர் தான் என்னது? இயக்கம்னு சொல்றது. அடுத்தது இதில் அந்த இதை குறித்து வச்சுக்கோங்க. அடுத்தது பொதுவாக ஒரு உயிரினத்தின் உடலில் வெவ்வேறு பகுதிகள் இயக்கம் ரத்தம் எடுத்து செல்வது போன்ற அத்தியாவசிய அத்தியாவசியமான செயல்களை செய்ய செய்ய இயக்கம் உதவுகிறது. இயக்கம் வந்து தன்னிச்சையாகவும் இருக்கலாம் அல்லது தன்னிச்சையற்றதாகவும் இருக்கலாம். இயக்கம் அதான் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இயக்கம்ங்கிறது என்னது? நம்ம தன்னிச்சையானா தானே நடந்துகிட்டே இருக்கிறது. தன்னிச்சையற்றதுன்னா நம்முடைய நம்ம நமக்கு தான் நம்ம நினைச்சாதான் செய்யறது தான் தன்னிச்சை தன்னிச்சை உடையதுன்னு சொல்றது. தன்னிச்சை அற்றதுன்னா நம்ம நினைக்காமலே நடக்கிறது. உதாரணமா நடப்பது, நடக்கிறதுங்கிறது ஒரு ஆள் நம்ம நினைச்சாதான் நடக்கணும். நம்ம காலை யூஸ் பண்ணி நடக்க ஆரம்பிச்சோன்னா நடக்கும். இயக்கம் அப்படிங்கிறது சுவாசிக்கிறது. சுவாசிக்க நீ நினைச்சாலும் நினைக்காட்டாலும் சுவாசம் நடந்துகிட்டே தான் இருக்கும். சுவாசம் நின்னுதுன்னா நம்ம உயிரோட இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது தன்னிச்சையா நடக்கிறதுங்கிறது நம்ம நினைச்சு நம்மளுடைய விருப்பத்துக்கு உட்பட்டு நடக்கிறது. தன்னிச்சை அற்றதுன்னா நம்மளுடைய விருப்பமோ விருப்பமோ அதுவாக நடந்துகிட்டே இருக்கிறது தான் தன்னிச்சையான செயல். ஒரு உயிரினம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்வதல் இடம்பெயர்தல். இது வந்து ஒரு இடத்துல இருந்து, இப்போ நீ ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கும் வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது தான் இடம்பெயர்தல்னு சொல்றது. அது எதுக்காகலாம் நம்ம இடம்பெயர்தோம் அப்படின்னா உணவை கண்டு உணவுக்காக வெளியில போறோம். கடுமையான வானிலையை த ரொம்ப நேரம் இங்க ரொம்ப ஹீட்டா இருந்தா நம்ம கூலான இடத்த நோக்கி போடுறது. வேட்டையாடுவோரிடமிருந்து தப்பித்துக் கொள்றதுக்கு, ஆடு மாடு இந்த மாதிரி இதெல்லாம் வே மானு இதெல்லாம் வேட்டையாடுறதுக்கு பயந்து வேட்டையாடுகள் வந்தாங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தப்பிச்சு போகுது. இந்த மாதிரி செயல்களுக்கு இடம்பெயர்தல் உதவியா இருக்குது. இது புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு இடம்பெயர்தல்னா என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்து போறது. அது எதுக்காக இடம்பெயர்ந்து போறோம்? உணவு தேடி, உணவு தே தேடி போறோம். அதுக்கப்புறம் கடுமையான வானிலை வந்து ரொம்ப நம்மளால தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, வானிலை சூழ்நிலை இருக்கும்போது அதுல இருந்து தவிர்க்கிறதுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம். வேட்டையாடுபவர்கள்னா வேட்டையாட வாராங்கன்னு சொன்னா கட்டாயம் அதுல இருந்து என்ன செய்யும்? எல்லாம் தப்பிச்சு ஓடும். அந்த மாதிரி செயல்களுக்கு தான் இடம்பெயர்தல். இது இது என்னென்ன செயல்கள்லாம் நடக்குது? நடத்தல், நடத்துதல், ஓடுதல் மற்றும் நீந்துதல் ஆகிய பல்வேறு இடம்பெயரும் முறையாகும். இதுக்கு என்னென்ன இதெல்லாம் பயன்படுதுன்னா கை, கால்கள், இறக்கைகள், பிளாஜெல்லா அதாவது கசையிலை மற்றும் சிலியா போன்ற இணை உறுப்புகள் இணை உறுப்புகளாக செயல்படுகின்றன. மீன், திமிங்கலம் மற்றும் சுறா போன்றவற்றை நீர்வாழ் உயிரினங்கள்ல இது வந்து நீர் இடம்பெயர்தலானது தொடர்ச்சியான அலை போன்ற தசை இயக்கங்களின் விளைவாக நடைபெறுது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு விதமான இனப்பெருக்க இடம்பெயருக்கான உறுப்புகள் காணப்படுது. இது வந்து அட்டவணையில கொடுத்துருக்கு. இந்த ஒவ்வொன்றுக்கும் நமக்கு தெரியும், நமக்கு காலு, மீன்களுக்கு துடுப்பு, வில மீன், விலங்குகள், சுறா எலும்பு போன்றவை நீர்வாழ் விலங்குகள் இடம்பெறுவதனால தொடர்ச்சியான ஒரு அலை போல இந்த கடல்ல காணப்படுறதுனால அலை போன்ற தசை இயக்கங்கள் அது உடம்புலேயே அப்படியே நடக்குது. அது மூலமா அது இடம்பெயருது. இப்போ இயக்கத்துக்கும் இடம்பெயர்தலுக்கும் இயக்கத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இது முக்கியமான ஒரு அஞ்சு மார்க் கொஸ்டின்ல கேட்கக்கூடிய கேள்வி. அதை குறிச்சு வச்சுக்கோங்க. முக்கியமான ஒரு கேள்வி.
இடம் பெயர்தல்னா என்ன, இயக்கம்னா என்ன? இடம் பெயர்தல்னா ஒரு இடம் ஒரு இடம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்து போறது தான் இடம் பெயர்தல். இயக்கம்னா என்ன அர்த்தம்? நான் அப்பவே சொன்னேன், உடலில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதிகளால் இடம் மற்றும் நிலையை மாறும் நிகழ்ச்சி. இப்போ நம்ம ஒன்று ஒரு இது வந்து கம்ப்ளீட்டா இன்னொன்னா மாறக்கூடிய நிகழ்ச்சி. இப்போ சுவாசிக்கும் போது என்ன செய்யறோம்னா ஆக்சிஜன் நம்ம மூக்கு வழியா உள்ள போகுது, ரத்தத்துல இருந்து ஹீமோகுளோபினோட சேர்ந்து ஆக்சி ஹீமோகுளோபினா உடல்ல எல்லா பகுதிக்கும் போகுது. அதுதான் மாற்றம், அதுதான் இயக்கம். அதான் ஒண்ணுக்கு மேற்பட்ட செயல்ல இடம் அல்லது நிலை வந்து மாறுது. ஆக்சிஜன் ஆக்சி ஹீமோகுளோபினா மாறி தான் உடம்பு ஃபுல்லா எல்லாம் போகுது. அடுத்தது தன்னிச்சையாக நட. இது தன் நம்ம ந இடம் பெயரணும்னு நம்ம நினைச்சாதான் ஒரு பகுதியிலிருந்து ஒரு பகுதி போக முடியும். இப்போ கா காகம் வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அது பறந்து வேற இடத்துக்கு போகணும்னு அது நினைச்சு ரெக்கையை பயன்படுத்தி போனாதான் அது ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு ந இடம் பெறும். அது தன்னிச்சையாக நடைபெறுகிறது நம்ம நினைச்சு. அதுக்கப்புறம் தன்னிச்சை அற்றதாக, இது வந்து இயக்கம் வந்து தன்னிச்சையாகவும் இருக்கலாம், தன்னிச்சை அற்றதாகவும் இருக்கலாம். அதாவது நம்மளுடைய விருப்பத்துக்கு இல்லாம அதுவே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது. இடம்பெயர்தல் உயிரியல் நிலையில் நடைபெறுது, அதே நிலையில தான் இருக்கும், அதுல மாற்றம்லாம் இருக்காது. புறானா புறாவாக தான் இருக்கும், மனுஷன் மனுஷனா தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும். ஆனா இது வந்து உயிரியல் நிலையில நடைபெறுது. இப்ப நான் சொன்னேன், ஆக்சிஜன் வந்து நம்ம சுவாசிக்கும் போது உள்ள காற்றுல உள்ள ஆக்சிஜன் ஆக்சி ஹீமோகுளோபினா நில மாறுது, அதுதான் உயிரியல் நிலையில் மாற்றமடைகிறது. அடுத்த இடம்பெயர்தலுக்கு ஆற்றல் வந்து அவசியம் தேவையில்லை. ஆனா இங்க வந்து இயக்கத்துக்கு கட்டாயம் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு ஆற்றல் வந்து கட்டாயம் வேணும். அடுத்தது பல்வேறு இயக்கங்கள், விலங்குகளின் இயக்கம். இப்ப இயக்கத்தை பத்தி படிக்க போறோம். ஒரு இது வந்து உயிரினங்கள் ஒரு முக்கியமான ஒரு சிற சிறப்பு அம்சம். இது மனிதர்கள் பெரும்பான்மையான முதுகெலும்புகள்ல காணப்படக்கூடிய ஒரு அடிப்படை செயலாகும். இது வந்து என்னெல்லாம் ஒவ்வொரு விலங்குகளும் எவ்வாறு இடம்பெறுதுங்கிறத பார்ப்போம். இப்ப முதல்ல வந்து மண்புழு. மண்புழு வந்து எப்படி நீங்க தோட்டத்துல வந்து மண்புழுவை பார்த்தோன்னா தெரியும், அது எப்படி வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெறுதுங்கிறத பார்த்தோன்னா அவனுக்கே நல்லா புரியும். இதனுடைய மண்புழுவினுடைய உடல்ல வந்து பல வளையங்கள் காணப்படுது. இது நீள்வதற்கும் சுருங்குவதற்கும் தேவையான தசைகளை காணப்படுது. இதை மேல் பக்கத்துல வந்து லேசா நம்ம மீன்ல எப்படி அந்த செதில செ இந்த இது தேய்ச்சி அப்படி எடுக்கமோ அதே மாதிரி இது மேல் பாகத்தை லேசா ஒரு லே இப்படி கையை வச்சு இது பண்ணி பார்த்தா ஒரு சின்ன சின்ன பொருடி இதா இருக்கும் அந்த தசை. அதுக்கு பேரு சீட்டா. அந்த நீச்சி அந்த சீட்டாவை தான் அது என்ன செய்யுது, தரைப்பகுதியை பற்றி கொள்றதுக்கும் இயக்கத்தின் போது விரிவடைகிறதுக்கும் பயன்படுகிறது. அடுத்தது இயக்கத்தின் போது மண்புழு உடலின் முன்பகுதியை விரிவடைய செய்து பின்பகுதியை தரையில் நிலைபெறச் செய்து அதுக்கப்புறம் முன்பகுதியை நிலைபெற செய்யும். இந்த இதில் கொடுத்திருக்க படம் அஞ்சு புள்ளி ஒண்ணுல அது எவ்வாறு வந்து சுருங்குது, உராய்வு போகுது. அந்த சீட்டா மூலம் உடல் பகுதியை பிரிச்சுக்கிடும். முன்பக்கத்தை நீங்க பார்த்தனாலே தெரியும். அப்படி சுருக்கி சுருக்கி நீங்க முதல்ல வந்து முன்பகுதியை விரிவடையும், பின்பகுதி தலையில நிலை இருக்கும். அப்புறம் முன்பகுதியை நிலைபெறச் செய்து அதுக்கப்புறம் என்ன செய்யும், நிலைபெறச் செய்து பின்பகுதியை தளர்வடையும். தளர்வடையும் போது என்ன செய்யணும், தளிர தளிர்வடையும் போது அது என்ன செய்யும்? உடலின் நீளத்தை குறைத்து முன்பகுதியை பின்பகுதி வந்து முன்னோக்கி இழுக்குது. இவ்வாறு நீண்டு நீண்டு போகும். அது பார்க்கறது பார்த்தாலே தெரியும், நல்லா சுருங்கி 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 இப்படி போறது. இது வந்து தன் உடம்புல வந்து உம் தள இந்த மண்புழு வந்து தசை சுருக்கம் மற்றும் தளர்வுகளை மீண்டும் மீண்டும் நகர்த்தி மண்ணின் மண்ணின் மீது நகர்ந்து செல்கிறது. உடலில் சுருக்கும் ஒரு பிசுபிசுப்பான திரவம். அது வந்து மண்ணுக்குள்ளே இப்படி போறதுனால அது வந்து எப்பவும் ஈரப்பசையில இருந்தால் தான் அதால ஈஸியாக போக முடியும். இப்போ நம்ம ஒரு இடத்துல தண்ணிக்கு ஒரு இது திறந்து பார்க்கும்போது பார்த்தோன்னா அதில் தண்ணி வேணும்னா அது என்ன செய்யும், ஈரப்பதமாக இருந்தால் சீ சீக்கிரமாக அதுலேருந்து நம்ம அந்த ஒரு செடியை கூட பிடுங்கிட முடியும். தண்ணியே இல்லாமல் இதாக இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கணும். அதே மாதிரி அது தான் உடம்புல வந்து நீர் வச்சுருந்தா அது என்ன செய்யும், அந்த இயக்கத்துக்கு ஃபாஸ்ட்டாக இருக்க முடியும். அடுத்து ரெண்டாவது கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சியில் எத்தனை இருக்குன்னா மூணு ஜோடி கால்கள் காணப்படுது. இது நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, மேலே ஏறுறதுக்கெல்லாம் பயன்படுது. பறப்பதற்கு அதுக்கு என்ன பயன்படுதுன்னா ரெண்டு ஜோடி இறக்கைகள் காணப்படுது. வீட்டில் கரப்பாம்பூச்சி இருக்கும். கரப்பாம்பூச்சியை பார்த்தோன்னா உனக்கு தெரியும். இந்த கீழே உள்ள படத்தில் கொடுத்துருக்கு. அதில் எத்தனை இருக்கு, மூணு ஜோடி கால் இருக்கு. அதுக்கப்புறம் இதுல வந்து ரெக்கை அந்த இருக்கா, அந்த ரெக்கையில எத்தனை இருக்கு, ரெண்டு ஜோடி ரெக்கைகள் இருக்கும். இந்த கால்கள் வந்து இயக்கத்திற்கு பெரிய மற்றும் வலுவான தசைகள்னால உதவுது. அதுக்கப்புறம் கைட்டின்ங்கிறது, அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க, கைட்டின் எனப்படும் ஒளி பாதுகாப்பு பொருளால் உடல் முழுவதும் மூடப்படுகிறது. இது வந்து உடலின் சீரான வளர்ச்சிக்கு உதவும் வகையில் ஒரு கைட்டின் வந்து குறிப்பிட்ட கால வழியில் உரிகிறது. இந்த உடம்பு இந்த இது பாம்பு சட்டை உரிக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அதே மாதிரி இதுவும் என்ன செய்யும், ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துல அந்த இதை உரிச்சு போடும். அடுத்தது இப்போ கரப்பாம்பூச்சிக்கு உனக்கு தெரியுதுன்னு எல்லாம் தெ அது ஈஸியாக தான் இருக்குது, அதை கவனிச்சு வச்சுக்கேன். கரப்பாம்பூச்சி வந்து இப்போ நல்லா பார்த்தா ரெக்கை இதெல்லாம் தனித்தனியாக பிச்சு எடுக்கலாம். அழகாக எத்தனை எடுத்தால் உனக்கு அந்த ஜோடி ரெண்டு ஜோடி ரெக்கை இருக்கும், மூணு ஜோடி கால்கள் காணப்படும். அடுத்தது பறவைகள். பறவைகள் வந்து தரையில நடக்கவும் பறக்கவும் முடியும். பறவைகள் வந்து நீந்தி செல்லவும், சில பறவைகள் நீந்தியும் செல்லுது. அது வந்து சீரான உடலமைப்பு காணப்படுது. அப்புறம் பறவைகள் வந்து உடல் எடை வந்து ரொம்ப குறைஞ்சும் வலுவானதாகவும் காணப்படும். எலும்பு வந்து ரொம்ப அது மெல்லுசா இருக்கு. இப்போ கோழி, நீ கோழி சாப்பிட்றல, கோழியில இதெல்லாம் என்ன செய்யலாங்க, எலும்பெல்லாம் டக்குன்னு நம்மளால கடிச்சு சாப்பிட முடியும். அதே இது ஆடு அது இதெல்லாம் என்ன செய்ய முடியாது, லேசாக கடிக்க முடியாது. ஏன்னா அது எலும்பு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதில் வந்து எலும்பு வந்து ரொம்ப எடை வந்து குறையா இருக்கும், வலுவான, ஆனால் வலுவாக இருக்கும். அடுத்தது உள்ளிடச்சு, அது காற்று இடைவெளி கொண்டு காணப்படும். அதில் நெமாட்டிக் அப்படிங்கிற ஒரு இது வந்து காற்று இடைவெளி காணப்படும். அதனால தான் அது மேலே எழும்பி அந்த கா பறக்கிறதுக்கு அது பயன்படுது. அடுத்து பின்னங்கால், அதுக்கப்புறம் முன்னங்கால்கள் தான் என்ன செய்யுது, ரெக்கையாக பின்னங்கால்கள் நக நகங்களாக மாறுகின்றன. இந்த பறவைகள் வந்து நடக்கவும் அவரமும் இது வந்து பின்னங்கால்கள் எதுக்கு பயன்படுதுன்னா அந்த பின்னங்கால்கள் வந்து நகங்களாக மாறியுள்ளன.
இது வந்து பறவைகள் நடக்கவும் அமரவும் பயன்படுகிறது. இறக்கைகள் மேலும் கீழும் அசைவதற்கு உதவியாக பெரிய தசைகளை கொண்டிருக்கும் வகையில் மார்பெலும்புகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. பறவைகள் பறப்பதற்கு சிறப்பான தசைகள் காணப்படுது. ஏன்னா பறவைகள்னாலே பறக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி தசைகள் வந்து இருக்கு. அப்போ முன்னங்கால்கள் வந்து தசைகளா இறக்கைகளாக மாற்றமடைகிறது. பின்னங்கால்கள் என்னதான் மாறி இருக்கு? நகங்களா மாறுது. முன்னங்கால்கள் என்னதான் மாறி இருக்கு? இறக்கையா மாறுது. அதுல அதுக்கப்புறம் அந்த உதவக்கூடிய நீண்ட இறகுகள் வால் மற்றும் இறக்கைகளில் உள்ளன. பறவைகள் இரண்டு வகையில் பறப்பதற்கு பறப்பதற்கு காணப்படுது. ரெண்டு வகையில பறக்கும். ஒண்ணு வந்து மிதந்து பறத்தல், இன்னொன்னு வந்து கீழ் நோக்கிய அசைவு. மிதந்து பறத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த படத்துல பார்த்தோன்னா தெரியும். கழுகு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருக்கும், ரெக்கையே அசைக்காது, அப்படியே இந்த ஃப்ளைட்டு போன மாதிரி அப்படியே போகும். பார்த்துருக்கல இந்த எப்படி நம்ம இது வான ஊர்தி போகுமோ ஃப்ளைட் அப்படியே போகிறது அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி இதுவும் நினைச்சு அப்படியே இந்த ரெக்கைகளே அசைக்காம அப்படியே விருன்னு கொண்டு போகிறது. அதுதான் மிதந்து ஊறுதல்னு சொல்றது. கீழே இறங்கும் அசைவுனா கீழே பாரு, கீழே இறங்கும் போது அந்த ரெக்கையை என்ன செய்யும்? மாற்றி அதை பெடல் பண்ணி தான் என்ன செய்யும்? கீழே இறங்கும். அப்ப மிதந்து ஊறுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊறுதலின் போது பறவைகள் ரெக்கைகள் வால் விரித்து காணப்படுகிறது. இந்த அசை அசைவில் காற்றின் உதவியுடன் பறவைகள் மேலும் கீழும் செல்கின்றன. அடுத்தது அடுத்து கீழ் நோக்கி அசைவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது கீழே இறங்கணும் அப்படின்னா தீ அது வந்து ரொம்ப தீவிரமான ஒரு பறத்தல் நிகழ்ச்சியாகும். இது பறவைகள் அவற்றின் இறக்கையை கீழ் நோக்கி அசைத்து காற்றை தள்ளுது. இந்த தள்ளும் தள்ளுறதுக்கு எது பயன்படுதுன்னா ரெக்கைகள் பயன்படுது. அந்த காற்று கீழ் நோக்கி தள்ளி தான் அது கீழ் நோக்கி வருது. இதுதான் கீழ் நோக்கி அசைவுன்னு சொல்றது. இது நீ காக்கா கோழி இதெல்லாம் நீ நகரும் போது பார்த்தோன்னா உனக்கு அதனுடைய ஒற்றுமை ஒற்றுமை வேற்றுமைகள் வந்து நல்லா தெரியும். அடுத்து பாம்பு. பாம்பு வந்து உடல்ல அது அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க, பாம்பின் உடல் அதிக எண்ணிக்கையிலான முதுகெலும்புகளை கொண்டுள்ளன. அடுத்தடுத்த முதுகெலும்புகள், விலா எலும்புகள், தோல் ஆகியவை மெல்லிய உடல் தசைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. பாம்பு நகரும் போது இந்த பல வளைவுகள் உருவாகுது. வளைஞ்சி வளைஞ்சி போகுது. ஏன்னா அதுல என்ன இருக்கும் அப்படின்னா தசைகள் தான். இந்த தசைகள் வந்து நிறைய மெல்லிய தசைகள் இருக்கிறதுனால அது ஈஸியா வளைஞ்சி போகுது. அடுத்தது தரை தரைப்பரப்பின் மீது வளைவுகளை உந்தி தள்ளுவதன் மூலம் பாம்பு முன்னேறி நகர்கிறது. இந்த இந்த மாதிரி நகர்றதுக்கு பேர் வந்து சறுக்கு இயக்கம்னு பேர். இது பாம்புகளா சில பாம்புகளால நீர்ல கூட நீந்த முடியும். அப்புறம் பாம்புகளுக்கு என்ன கிடையாது, கால்கள் கிடையாது. அது நகர்வதற்கு அவை தங்களது தசைகளை தான் மற்றும் செதில்களை தான் பயன்படுத்துது. அடுத்த மீன். மீன் வந்து என்னதுன்னா துடுப்புகளை பயன்படுத்துது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், மீன் நம்ம மீன் வாங்கி வச்சாங்கன்னா அதில் பார்த்தோன்னா சைடில் துடுப்புகள் இருக்கும். அதில் இரண்டு இணையான துடுப்பும் ஒன்று இணையற்ற துடுப்பும் இருக்கும். ரெண்டு இது இணையா இருக்கும், ஒன்னே ஒன்று இணையற்ற துடுப்பா இருக்கும். நீரில் வந்து இது நீரில் தடையின்றி நீந்தும் வகையில் அதன் உடல் வந்து படகு போன்ற அதனுடைய சைஸ் எப்படி இருக்கும், அப்படி நீளமா படகு போல காணப்படுறதுனால அது என்ன செய்யுது, ஈஸியா தண்ணியில நீந்தி போகுது. நீந்தும் போது அதனுடைய முன்பாகம் வளைந்தும் வால் பகுதி எதிர் திசையிலும் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகும். பாம்பு ஒரு மீனை நீ மீன் தொட்டியில மீனை பார்த்தானே அப்படியே வளைஞ்சு போறதை பார்த்தாலே உனக்கு தெரியும் அது எவ்வாறு வளைஞ்சு போகுதுன்னு. அடுத்தடுத்து நகர்வுனால முன்பகுதி எதிர்பக்கத்தை வளைக்கிறது, வால் பகுதி எதிர் திசையில் நோக்கி நகர்கிறது. காடல் அப்படிங்கிறது கா வா வால் துடுப்பு திசையை மாற்ற உதவுகிறது. இது வரைக்கும் நீ பார்த்தனா உனக்கு தெரியும் இதுல நன்கு அது எவ்வாறு அதுல மாற்றப்படுது அப்படின்னு சொல்றது. காடல்ங்கிற வால் துடுப்பு திசையை மாற்ற உதவுகிறது. இந்த மீனுடைய இயக்கம்னு கொடுத்துருக்கு, அதுல பார்த்தோன்னா உனக்கு தெரியும். அதுல வரிசை ஒ ஒண்ணுல இருந்து அது எவ்வாறு நகர்ந்து போகுதுன்னு பாக்குறது பாரு, அதுல அழகா தெரியும். முன்னோக்கி நகரும் போது அது எவ்வா என்ன செய்யுது, பின்னோக்கி நகரும் போது அது என்ன செய்யுதுன்னு பார்க்கணும். அடுத்தது மீன்கள் வந்து கூர்மையான உடல் அமைப்பை பெற்றுள்ளதால் அவை நீரின் ஓட்டத்திற்கு சீராக செல்கிறது. உடல் மற்றும் வாலில் உள்ள தசைகள், செல்கள் மற்றும் செதில்கள் சமநிலையை பேணுவதற்கு உதவுது. ஏன்னா தண்ணியில அது அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே அலையுது. அப்போ அது குறிப்பிட்ட அளவு அது சரியான திசையில போறதுக்கு அதனுடைய தன் சமநிலைப்படுத்தணும். அதனால அதுக்கு சமநிலைப்படுத்துறதுக்கு அந்த வாலில் உள்ள தசைகளும் செதில்களும் பயன்படுது. இவ்வளவுதான் இன்னைக்கு உங்க பாடங்கள். அதில் இது வரைக்கும் உள்ள முக்கியமான ப இதை படிச்சு அதை என்ன செய்யும், இந்த நோட்டில் முக்கியமான கருத்துக்களை எழுதி வச்சுக்கோங்க. கவனமாக படிங்க மக்களே. மாணவர்களே, வீட்டில் இருக்கும்போது சில மணி நேரங்களாவது என்ன செய்யுங்க, படிப்புக்கும் பயன்படுத்துங்க. முக்கியமான கேள்விகளை எழுதுங்க, கவனமாக பரீட்சை எழுதுங்க, கவனமாக படித்து வாழ்க்கையில முன்னேற வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே. ம்.